உனக்காக போஸ்ட் அடித்தவன் உனக்காக வந்து காசு கை காசு செலவழிச்சவன் உடல் உழைப்பை போட்டவன் குடும்பத்தை விட்டுட்டு நீ எந்த ஊர் வந்து பயணம் போரையும் பண்ண ஒரு கேள்வி கேட்டால் எல்லா பேருக்கும் முன்னாடி வந்து ஒரு வார்த்தை பதில் சொல்ற குறைஞ்சி போவேன் இருந்தா அப்படின்னா என்ன மாதிரியானது ஒரு ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அந்நியருடைய ஆதிக்கத்தின் கீழ் சிங்கரு சிங்களைய ஆதிக்கத்தின் கீழ் இருந்த கொண்டிருக்கும் ஈழ தேசத்தை மீட்பதற்காக விடுதலை புலிகள் என்ற இயக்கம் தொடர்ந்து போராடி வந்தது அந்த போராட்டத்தில் ஏறத்தாழ ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிரை ஈந்து அந்த தேசத்தை மீட்பதற்காக போராடினார்கள் அவர்களுடைய ஈகத்தை போற்றும் விதமாக தாய் தமிழகத்தில் வாழுகிற நமது உறவுகள் இங்குள்ள தமிழர்கள் கூடி ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுக்கு வீர வணக்க நிகழ்த்தை நிகழ் நிகழ்ச்சியை நடத்துவோம் அவர்களுக்கு வீர வணக்கத்தை நிகழ்த்துவோம் அந்த வகையில் இந்த வருடம் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தின் சார்பாக முதன் முதலாக தமிழக இருக்கிற உணர்வாளர்கள் ஒன்று கூடி இந்த மாவீர நாள் நிகழ்ச்சியை நடத்தி அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்துகின்றோம் வருகின்ற இருபத்தி ஏழு அதாவது நாளை மாலை நான்கு முப்பது மணி அளவில் திருச்சி தென்னூரில் இருக்கின்ற உழவர் சிந்தை திடலில் ஒரு மிக பிரமாண்டமான மாவீரர் பொதுக்கூட்ட நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இந்த நிகழ்வில் தமிழகம் முழுவதும் உள்ள தாய் தமிழ் உறவுகள் தமிழ் இன உணர்வாளர்கள் தமிழ் இன பற்றாளர்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியில் மாவீர நாள் உரை நிகழ்த்துவதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தமிழ் தேச தன்னுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வியனரசு அவர்கள் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் அண்ணன் தனியார் அவர்கள் அண்ணன் கே எம் ஷரீஃப் அவர்கள் உள்ளிட்ட எண்ணற்ற தமிழ் ஆளுமைகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எமது மாவீரர்களுக்கு தங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துகின்றார்கள் ஆகவே இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால் ஒரு மிக முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நாளை இந்த ஈக திருநாளை நாம் அனைவரும் போற்ற வேண்டும் மாவீரர்களை நினைவில் கொள்ள வேண்டும் ஆகவே உறவுகள் அனைவரும் இந்த நிபில் நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களை அழைக்கின்றோம் இந்த தமிழர் ஒளிமைப்பு இயக்கத்தில் நாம் தமிழர் கட்சியிலும் வந்த எத்தனை மாவட்ட செயலாளர்கள் நீங்கள் தொடர்ச்சியாக ஊடக சந்திப்பின் வாயிலாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க ஏறத்தாழ ஐம்பது விழுக்காடுக்கு மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் இந்த தமிழர் ஒருங்கிணைப்பத்தில் அதை யாராலாம் அது வந்து விலகி வந்தாங்களோ அதில் ஒன்று இரண்டு மாவட்ட செயலாளரை தவிர்த்து மற்ற அனைவரும் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் இணை இணைந்து பணியாற்றிட்டு இருக்காங்க எல்லாரையும் வந்து நாளைக்கு அந்த கூட்டத்தில் பார்ப்பீங்கன்னு சொல்லலாம் அதற்கு சரியான சரிபாதியான பிளவுன்னு சொல்ல முடியாது அதற்கு மேலே சொல்லலாம் இது பிளவு அப்படிங்கிறத சொல்கிறது கூட நாங்கள் ஏற்கலை ஒரு உணர்வு தமிழ் இன உணர்வு கொண்ட ஒரு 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 எதிர் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ஒரு பேரழிச்சியாக இயங்கணும்னு வந்த எண்ணற்ற தம்பிமார்கள் ஒரு நம்பி தான் நாம் தமிழர் இந்த கட்சியை வந்து தொடங்கினோம் பயணித்தோம் அதில் ஒரு நம்பிக்கையற்று போய் இன்றைக்கி பெரிய ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே உள்ள தம்பிகள் அப்படியே விட்டு போய் வந்து அமைதியாகிட்டாங்க அதில் எஞ்சி உள்ள எல்லாருமே வந்து இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் இணைந்து இப்போ செயல்பட தொடங்கியிருக்காங்க நாளை நடக்க போகிற அந்த மாதிரி கூட்டத்தில் நீங்கள் பார்ப்பீங்க அது உங்களுக்கு தெரியும் இப்போ நீங்கள் அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை யார் பின்புலத்தில் இருந்து பயன்படுத்த பிரச்சனையே அதுதானே பின்புலத்திலேருந்து யார் பின்புலத்திலேருந்து வழிநடத்துறாங்கங்கிறது எங்களுக்கு தெரியல நாங்களாம் வந்து அவருக்கு பின்னாடி தான் இருந்தோம் ஆனால் எங்களுடைய அறிவுரைகளையோ கருத்துரைகளையோ வந்து அவர் செவிமடுப்பதற்கு என்றைக்குமே இடம் கொடுத்ததில்லை ஒரு காலகட்டத்தில் தொடக்க கால காலகட்டத்தில் நாங்கள் பேசின சில விஷயங்களே அதுவும் வந்து ஒரு ஒரு வேண்டா விருப்பாக சில விஷயங்களை கேட்டுக்கொள்வார் பிறகு வளர வளர அவருடைய போக்கு மாறியது அவர் பின்னால் ஏதோ ஒரு சக்தி இயங்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியும் அது எந்த சக்தியை என்ன சக்திங்கிறது நமக்கு தெரியலை அது இப்போ போகிற காலகட்டத்தில் இப்போ நீங்கள் பார்க்கும்போது நமக்கே தெரிய வருது அது யார் இப்போ நீங்கள் சமீபத்திய திரு ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்தது அவர் கூட பயணித்தது யார் யார் எந்த மாதிரியாக சித்தாந்தத்தில் உள்ள கூட இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாவே யார் இது வரைக்கும் அவரை இயக்கியிருக்காங்க அப்படிங்கிறது புரியுது இப்போ நாங்கள் நாங்கள் இருந்த வரைக்கும் எங்ககிட்ட எந்த கருத்துமே உள்வாங்கப்படும் பிரச்சனையே அதுதான் தான் நாங்கள் வெளியே வந்ததுக்கான காரணம் பல்வேறு இன்றைக்கும் வந்து நிறைய பேர் அதை விட்டு வெளியே வர்றதுக்கான காரணமே என்னென்னா எந்த கருத்துக்களும் அங்கே உள்வாங்கப்படலை ஒற்றை கருத்து சீமானுடைய கருத்து மட்டும்தான் நாங்கள் வந்து செயல்படுத்தப்பட்டது ஆனால் அந்த ஒற்றை கருத்துமே அவருடைய கருத்தா என்பது கேள்விக்குறி அது அவருடைய கருத்தில் அது பின்புலமாக யாரும் அவரை இயக்குறாங்க அவர் மூலமாக வந்த கருத்தை தான் அவர் செயல்படுத்துகிறாங்கிறது அதுக்கப்புறம் தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயும் இந்தியா பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்குது குறிப்பா இந்த அரசியல் கட்சியுடைய பின்புலத்தில் சித்தாந்தம் அதாவது கட்சி அப்படின்னு சொல்ல முடியாது ஒரு சித்தாந்தம் இருக்கு இல்லையா ஒரு வலதுசாரி சித்தாந்தம் இன்றைக்கு நேற்றைய ச சந்திப்புகள் அவர் கூட போன ஒரு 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 ஊடகவியலாளர்னு சொல்லிக்கிற ஒருத்தர் அரசியல் விமர்சகன்னு சொல்லிக்கிற ஒருத்தர் கூட போயிருக்காரு அவர்லாம் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தின் பின்புலத்தில் வந்தவர் அது வெளிப்படையாகவே தன்னை அறிவித்துக் கொள்வார் அவர் அவர் கூடவே அவர் தான் இவருக்கு இல்லாமல் இருக்கிறார் எனக்கு தெரிந்து ஒரு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னிலிருந்தே அவர் வந்து அவருடைய பிடியில் இவர் சிக்கிட்டார் அவர் ஒருத்தர் தான் இவரை தவறாக வழிநடத்தி இவர் அழைச்சிட்டு போறாரு அப்படிங்கிறது நான் சந்தேகப்பட்டது அது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாயி வெளிச்சத்துக்கு வந்துருச்சு பேச்சு வந்து எந்த அளவுக்கு அது ஆரம்பம் சரியாக இருந்தது அவருடைய நோக்கம் அவருடைய ஆரம்பம் மிகச் சரியாக இருந்தது அதனால தானே இவ்வளோ தூரம் இவ்வளவு பெரிய இவ்வளவு லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஒரு பின்னாடி வந்தாங்க ஆனால் காலப்போக்கில் அவருடைய தேவை மாறிடுச்சு அவருடைய நோக்கம் மாறிடுச்சு அதில் வந்து அவர் விலக ஆரம்பிச்சிட்டாரு அவர் விலகு விலகி செல்வது வந்து அவருக்கே தெரியுதா தெரியலன்னு தெரில அவர் அதான் சொல்கிற அவர் வந்து இன்னொருத்தருடைய பிடியில் இன்னொரு சித்தாந்த பிடியில் வந்து அவர் உள்ளுக்கில் போயிட்டார் அப்படிங்கிறதான் நாங்கள் சந்தேகப்படுறது இப்போ உங்களை இதுசாரி சித்தாந்தத்தில் அல்லது வந்து திராவிட இயக்க சித்தாந்தத்தில் பயன் யார் எங்களை எங் நாங்கள் எப்பவுமே எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரனுடைய சித்தாந்தத்தில் தான் நாங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு வல்லுவம் இருக்குது எங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி எவ்வளவோ எண்ணற்ற எங்களுக்கு வழிகாட்டிகள் இருக்காங்க இப்போ குறிப்பிட்டு நாங்கள் சில யாரோ ஒருத்தருடைய சித் அவருடைய வழிகாட்டுதலில் நாங்கள் இயங்கலை ஏற்கனவே நாங்கள் பல எங்களுடைய ஆளுமைகள் தமிழ் ஆளுமைகள் பல பேருடைய வழிகாட்டுதான் நாங்கள் இந்த அரசியல் கட்சியை தொடர்ந்து தொடங்கி அதில் நாங்கள் பயணித்தோம் அதே சித்தாந்தத்தை நாங்கள் தொடர்றோம் அவ்வளோதான் அது அவருக்கு வந்து வேறு பதில் இல்லை அவருக்கு எப்படி அவர் ஒரு நகைச்சுவா எப்போவுமே வந்து அண்ணன் சீமானவர்கள் இளவு வீடோ இல்லை கல்யாண வீடோ இளவு வீடாக இருந்தால் தான் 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 பொணமாக இருக்கணும் கல்யாண வீடாக இருந்தால் தான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும் என்ன கொண்டவர் அதனால எங்கே எது பண்ணாலும் நம்ம நம்மளை பற்றி பேசிகிட்டே இருக்கணுங்கிற அதில் வந்து அதனுடைய பின்வழிவு என்ன வருது த நெகட்டிவாக வருதா பாசிட்டிவாக வருதாங்கிறத ஒருபோதும் கவலைப்பட மாட்டார் கவலைப்பட மாட்டார்னா அவருக்கு கொண்டு போய் சேர்க்குற ஆட்கள் வந்து செய்தியை கொண்டு போய் சேர்க்குற ஆட்கள் வந்து அண்ணே நீங்கள் பேசின பேச்சு அந்த சொன்னீங்க எல்லா ஸ்லீப்பர்ஸ் சொல்லிட்டு பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போதும் எல்லாம் ரசிக்கிறாங்க எப்படின்னு சொல்லுவாங்க அதை விரும்புவார் அதே போல் தான் பேசுவார் அதில் உள்ள பாதிப்புகள் அப்படி சொல்வதன் மூலமாக அந்த நேரத்தில் வந்து பத்து பேர் இப்போ கைத்தட்டி சிரிச்சிட்டாங்கன்னா அதை ரசிச்சுட்டு அதுதான் சிறப்புஞ்சிட்டு போயிடுவார் அதனுடைய பின்விளைவுகள் அவருக்கு தெரியாது உண்மையிலே என்ன நடந்துட்டு இருந்த அரசியலைங்கிறது தெரியாது இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்று ஆரம்பித்து நாங்கள் தொடங்கியவுடன் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியாகிறது வந்து நிறையா வெளியே வர்றாங்க காரணம் என்னென்னா இதுநாள் வரைக்கும் மௌனமாக இருந்தாங்க அவங்க எங்கே போகிறது ஒரு சித்தாந்த ஏற்று வந்துவிட்டோம் ஒரு கொள்கையை ஏற்று வந்துட்டோம் தமிழ் தேசிய கொள்கையை ஏற்றுட்டு வந்துவிட்டோம் ஈழத்தில் இத்தனை லட்சம் உறவுகள் வந்து கொன்றழிக்கப்பட்ட காரணம் திராவிட இயக்கங்கள் திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகள் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துடுச்சு நமக்குன்ற ஒரு அரசியலை தொடங்கி வேலை செய்வோம் சொல்லிட்டு வந்த இவ்வளவு எண்ணற்ற இளைஞர்கள் இன்றைக்கு வந்து வேறு வேறு எந்த இந்த கட்சி சரியில்லை தலைமை சரியில்லை சீமான் சரியில்லைன்னு சொல்கிறப்ப எங்கே போகிறதுங்கிறத ஒரு போக்கிடம் இல்லை உங்களுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல ஒன்று ரெண்டு பேர் ஒரு தப்பி பழிச்ச மாதிரி சில பேர் மட்டுமே திராவிட கட்சிகள் தேசிய கட்சிக்கு கூடிய பலாயிரம் பேருக்கு வந்து வேறு வழி இல்லை ஆனால் இன்றைக்கு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்று இதே கொள்கையோடு எந்த விதமான இல்லாமல் எந்த விதமான டீவியேஷனும் இல்லாமல் ஒரு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்த முன்னாடி சரி நமக்கு ஒரு இயக்கம் இருக்குது நம்ம இதே சித்தாந்தத்தில் இயங்கிறதுக்கான நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க ஏறை நம்ம வந்து அங்கே முரண்பட்ட உடனே உடனடியாக நம்மளை தேடி வர்றாங்க நம்ம கூட வந்து இணைஞ்சு வேலை செய்ய வேலை செய்கிறாங்க நாம் தமிழர் ஆரம்பிக்கும் போது வந்து இடத்தை வச்சு தான் ஆரம்பித்தாங்க ஈழம் ஈழ தேசங்கிறது எங்களுடைய உயிர் அது வந்து அதுதான் வந்து முதன்மை இந்த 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 கட்சி இந்த இயக்கம் இந்த தத்துவம் இதனுடைய கடைசி டார்கெட்டுன்னு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து தமிழர்கின்ற ஒரு தனி நாடு அந்த தனி நாடு எங்களுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை எங்களுடைய கலாச்சாரம் எங்களுடைய இலக்கியம் எங்களுடைய பண்பாடு எங்களுடைய நாகரிகம் எங்களுடைய வாழ்வியல் எல்லாத்தையும் வந்து அதை வந்து இருக்கிற அழிந்து போனதை மீட்டு அதை பாதுகாப்பதற்கட்டு ஒரு தேசம் தேவைப்படுகிறது அந்த தேசம் என்பது எங்கே சாத்தியம் அப்படின்னா இன்றைக்கு இன்றைய காலகட்டத்தில் இருந்து ஈழ மட்டும்தான் சாத்தியம் ஆகவே அந்த தேசத்தை உருவாக்குறதுதான் எங்களுடைய இறுதி இறுதி அதுதான் ஆனால் அதற்குள்ளாக நம்ம வந்து பல்வேறு இலக்குகள் இங்கே வந்து எட்ட வேண்டிய இலக்குகள் இருக்குது இன்றைக்கு வந்து தமிழர் நிலத்தில் ஒரு எட்டு கோடி பேர் இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் ஒரு தமிழர் அதிகாரம் இல்லை தமிழர் ஆட்சி இல்லை தமிழர் ஆட்சி தமிழர் அதிகாரம்னா வெறுமனே ஒரு தமிழர் ஆண்டுறதுனால மட்டும் தமிழர் ஆட்சி அதிகாரம் வந்துடுமா அப்படி கிடையாது தமிழருக்கான நலன் தமிழர் தமிழ் இனத்திற்கான நலன் தமிழ் நிலத்திற்கான பாதுகாப்பு தமிழர் உரிமைக்கான பாதுகாப்பு தமிழர் வேலைவாய்ப்பிற்கான பாதுகாப்பு தமிழர் வாழ்வியலுக்கான பாதுகாப்பு இது எல்லாமே போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு தமிழர் அரசுங்கிறது நிறுவனம் இல்லையா அப்போ அதெலாம் வந்து எங்களுடைய முதன்மை இலக்கு அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்கும் எப்படி நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதும் இதை வச்சு தான் அதே அந்த அந்த எங்களுடைய நோக்கம் அந்த நோக்கம் அப்படியே இருக்குது எங்களுடைய வேலை திட்டங்கள் அப்படியே இருக்குது ஆனால் தலைமை எங்களுக்கு சரியில்லைன்றதுனால நாங்கள் வந்து நாங்களே தலைமையாகி இந்த வேலையை தொடங்குவோம் அப்படின்ட்டு நாங்கள் இந்த வேலையை தொடங்கியிருக்கோம் ஏற்கனவே திராவிடமும் ஆர்எஸ்எஸ் உடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயுமே தமிழ் தேசிய வந்து சிக்கி சிந்தாபுரம் இருக்கிற நிலையில் நீங்கள் எப்படி அதை மீட்டெடுக்க முடியும் நினைக்கிறீங்க இல்லை தமிழ் தேசியம் வந்து ஆர்எஸ்எஸ் திராவிடத்துக்கிட்ட எப்படி சிக்கி சின்னமானவாதுன்னு சொல்கிறீங்க அது வந்து அந்த கூற்று ஏற்றுக்கொள்ள முடியாது அது எல்லாம் திராவி தமிழ் தேசியங்கிறது ஒரு தனித்துவமான தத்துவம் அப்படி இல்லை அவங்கள்ட்ட அதை தான் சொல்ல வர அதில் தமிழ் தேசியம் என்ன லாபம் என்ன அதை ஒருங்கிணைக்கிறதுக்கான என்ன இல்லை அதுதான் சொல்கிறேன் இப்போ தமிழ் தேசியங்கிறது ஒரு தனித்த தத்துவம் இது வந்து உலகில் எந்த தமிழ் தேசியம்ங்கிற நான் இப்போ நாங்கள் நாங்கள் வந்து உருவாக்கி கொண்டு இயங்கி கொண்டு இருந்தால் இப்போ இயங்க போகின்ற தத்துவம் எல்லாமே எல்லா மொழி வழி தேசிய இனமாக இருக்கிற எல்லா தேசிய இனங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தத்துவம் தான் நீங்கள் தமிழ் தமிழர் அப்படிங்கிறத தூக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து இவர் தெலுங்கு தெலுங்கர் அப்படின்னு தூக்கி வச்சு நீங்கள் போய் ஆந்திராவில் போய் பேசலாம் நீங்கள் நீங்கள் வந்து ஒரு மராட்டியர் நீ வந்து மராத்தி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு நீங்கள் மாற்றிட்டு பேசலாம் அப்படிப்பட்ட ஒவ்வொரு இன மக்களுக்குமான தேசிய இன மக்களுக்கான அரசியலை தான் நாங்கள் வந்து இன்றை தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறோம் அதனால் வந்து தமிழ்ங்கு நாம் பேசுகிற அரசியல்ங்கிறது தனித்துவமானது ஆனால் ஒரு திராவிடங்கிற பேரில் அன்றைக்கு அன்றைய காலகட்டத்தில் நம்ம வந்து ஆரியர்களை ஆரியர்களுடைய தாக்கம் அதிகமாக இருந்தது ஆரியருடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது அவர்களை காலி செய்வதற்கு திராவிட தத்துவம் ஒன்று தேவைப்பட்டது அதை தூக்கிட்டு வந்தாங்க இன்றைக்கு அந்த அந்த தத்துவம் ஒன்று ஒரு தேவையில்லை அன்றைக்கு வந்து ஒரு உருவாக்கப்பட்ட அது வந்து ஒரு போலியாக உருவாக்கப்பட்ட தத்துவம் தானே இல்லையா அன்றைக்கு தேவைப்பட்டுச்சு அப்போ இன்றைக்கு அது தேவையில்லை ஏன்னா இன்றைக்கு வந்து தமிழ் தேசம் தமிழுடைய தமிழுடைய விடுதலை எல்லாமே ஒடுக்கப்பட்டதற்கான காரணமே திராவிட தேசமாக வந்து திராவிட அரசியலாகி போச்சு திராவிட அரசியல் தான் என்ன பண்ணிருச்சு இன்றைக்கு இன்றைக்கி நடந்த ஈ ஈழப்படுகொலையாக இருக்கட்டும் இங்கே நடக்கிற தமிழர் உரிமை பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருக்கு இவருடைய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கட்டும் அதுக்கெல்லாம் மூல காரணமாகவே திராவிட அரசியல் வந்துருச்சு அப்போ அதை நம்ம வந்து அதை சரிசெய்கிறதுக்காக தான் நம்ம இந்த தத்துவத்தை மீண்டும் நம்ம எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கோம் நாளை நாங்கள் குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் பேர் நாங்கள் எதிர்பார்க்குறோம் நாடு முழுவதும் உள்ள த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலிருந்து வர்றாங்க எல்லாருமே அழைச்சி அழைச்சி இருக்காங்க நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஐந்து வாகனத்தில் வரோம் ஆறு வாகனத்தில் வரோம்னு சொல்லிட்டு சொல்லி பேசியிருக்காங்க நாங்களோட எதிர்பார்ப்பு குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படிங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு அதன் பிறகு நம்ம பார்க்கலாம் ஆனால் இந்த மாதிரியான ஒரு சந்திப்புகள் இப்போ நான் ரெண்டு மூணு நாளாக அதுதான் ஒரு அவங்கள்ட்ட பேச நினச்சது தான் ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் இது வந்து வேல்முருகன் வராரு அவர் வராரு இவர் வரார் உதயகுமார் வராது இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு திராவிட கட்சிகள் வந்து திரா திமுக வந்து இவங்களை கையில் எடுத்துருச்சு அப்படின்னு வந்து நாம் தமிழக கட்சியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு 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 போலியான ஒரு பரப்புரையை செஞ்சுக்கிட்டு வராங்க அவங்களுக்கு சொல்லிக்கிறது ஒன்று தான் அதாவது இந்த மாதிரியான யாருக்காவது கீழே இருந்து அஜெண்டாவில் வேலை செஞ்ச எல்லாருக்குமே மற்றவங்களை பார்த்த சந்தேகம் வரதான் செய்யுங்க நாங்கள் உண்மையும் நேர்மையாக இந்த வேலையை செஞ்சிட்ருக்கோம் காலம் வந்து எங்களை யாரும் காட்டும் இந்த தமிழ் மக்களுக்கு போலியான வேலைகள் செய்கிறது யார் போலியான தமிழ் தேசியம் பேசிவிட்டு மேடையில் ஒன்று பேசிவிட்டு கீழே போய் ஒன்று வே வேற வேலை செய்கிறது யார் மேடையில் பேசுகிறத அப்படியே செயல்படுத்த போகிறது யாருங்கிறது இந்த தமிழ் மக்கள் வந்து கூடிய சீக்கிரம் இதை வந்து உணர்த்துவார்கள் அப்போ வந்து இதற்கான விடை விளங்கும் அதுக்கடையில் வந்து இந்த இந்த தமிழ்நாடு முள்ளாக கிளம்புறாங்க பெரிய கூட்டம் வந்து திருச்சியை நோக்கி திரளுது அப்படிங்கிற செய்தி வர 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 ஐயையோ நம்ம கூடாரம் காலி ஆகுதே அப்படிங்கிற அந்த ஒரு பயத்தில் ஏதாவது ஒரு செய்தியை போட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு ஒரு முன்னுக்கு பின் முரணான செய்து வேல்முருகன் அண்ணன் வர்றாருங்கிறதுக்காகவே வர்றாருங்கிறதுக்காகவே இது ஒரு திராவிட இதாகிடுமா அவர் திராவிடத்தின் கீழ் நாங்கள் போய்ட்டுங்கிறதாயிருமா அவர் ஒரு திராவிட கட்சியில் கூட்டணியில் இருக்கார் அவர் தான் அவர் தமிழர் நீண்ட காலமாக இந்த மண்ணில் இந்த தமிழர்களுக்கு அதுவும் வந்து குறிப்பாக ஈழ விடுதலைக்காக போராடிய போராளிகளுக்கு பல ஆயிரக்கணக்கான உதவிகளை செய்து பல இன்றைக்கு வரைக்கும் அவங்களுக்கு உதவி செய்து அவங்களுக்கு அந்த அந்த விடுதலைக்காக போராடி ஒரு தமிழ் மகன் அவர் அவரை கூப்புறதுல எங்களுக்கு நான் பெருமையாக நினைக்கிறோம் கட்சி அதிகாரத்துக்காக வந்து ஒரு திராவிட கட்சியோட தேசிய கட்சியோட கூட்டணி சேர்த்ததுக்காக அது வந்து அவர் த தமிழர்களின் நாய்பெடுமா இல்லை எதிராளி நாய்ப்புடுமா அவராவது வெளிப்படையாக திராவிட கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு எம்எல்ஏவாக இருந்து செயல்படுறாரு நீங்கள் மறைமுகமாக கூட்டணி விற்கிறீங்களே அதுக்கேறு பதில் சொல்கிறது மறைமுகமாக கூட்டணி வச்சுக்கிட்டு அண்டர் கிரவுண்டில் நீங்கள் வந்து காசு வாங்கிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு இது ஆயிரம் இடங்கு மேல் அந்த அளவில் நாங்கள் பெருமையாக கருதுகிறோம் நாங்கள் கூப்பிட்டுருக்குற எல்லாருமே இன்றைக்கி எங்களுக்கு ஒரு சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருக்க எல்லாருமே ஒரு பெருமை மிகு தமிழ் அடையாளங்களாக பார்க்குறோம் அதுக்கு அடுத்ததாக நாங்கள் அரசியலை நாங்கள் என்ன செய்ய போகிறோங்கிறது பிறகு பாருங்கள் நாங்கள் என்ன நாங்கள் போய் திராவிட கட்சியில் போய் சேர போகிறோமா இல்லை திராவிட கட்சியில் போய் கரைய போகிறோமா இதை தமிழ் தேசிய கட்சியில் கடைசி வரைக்கும் உறுதியாக நிற்க போகிறோமாங்கிறத காலம் முடிவு செய்யும் நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க ஏன் திராவிட கட்சிகளை எதிர்த்து வந்து சட்டமன்றத்தில் பேசியிருக்கிற வரலாறுலாம் இருக்குது அதையும் பார்க்க சொல்லுங்கள் இந்த கட்சிகளை ஏற்று பேசியிருக்கிறாங்க அவங்க வந்து கொண்டு வந்த மோசமான திட்டங்களை ஏற்றலாம் பேசியிருக்கிறாங்க போராடி இருக்கிறாங்க அதையும் கருத்தில் எடுத்துக்கிட்டு பேசணும் தவறான கருத்துக்களை வந்து திணிக்கக்கூடாது பொய்யான தகவல்களை பரப்பக்கூடாது சார் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணுறோம் ஐப்பிங் ஃபாலோ ஏன் சீமானை வந்து பேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க சீமானையும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லை அவங்களுக்கு திராவிட கட்சிகள் அவங்களுக்கு வந்து பெரிய எதிரியாக கருதுறாங்க அவங்க திராவிட கட்சிகளை வீழ்த்துவதற்கு இவரை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்த நிற்கிறாங்க இவர் தெரியாமலோ தெரிஞ்சோ வந்து அதுக்கு வந்து பயன்படுறார் அதுக்கான பெனிஃபிட்டை அவர் அடையிறாரு மறைமுகமாக சில அவருக்கு இப்போ பெனிஃபிட் கிடைக்கிது அதனால் அதை ஆதரித்து நிற்கிறாரு அது நீங்களே யோகிச்சுக்கோங்க என்ன மாதிரி பெனிஃபிட் கிடைக்குங்கிறது அரசியல்வாதிகளுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட் கிடைக்கும் திருச்சியோட மண்டல செயலாளர் இங்கே தான் இருக்காரு திருச்சி ஒட்டுமொத்தம் திருச்சியோட சட்டமன்ற பாராளுமன்ற வேட்பாளர் வேட்பாளருங்க பின்னாடி தான் உட்காந்துருக்கார் இருக்காரு அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கோங்க முதன்மையாக இருந்த போராளிகள் எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க இல்லை நாம் தமிழர் அதை வந்து மேலே அதிகரிக்கக்கூடாது அந்த கட்சியை உடைக்கணுங்கிற ஒரு சில கட்சியில் வந்து பணத்தை கொடுத்து மாதிரி ஒருத்தர குறிப்பிட்டு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வெளியில் வராங்க அப்போ அப்போ நான் நான் ஒரு கேள்வி கேட்குறேன் அப்போ வந்து சீமானுடைய சமீபத்திய அவருடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் அவர் அவர் பேசுகிற பேச்சுக்கள் அவருடைய பே வழிவருகிற ஆடியோக்கள் எல்லாத்தையும் நீங்கள்லாம் ஏற்றுக்கிறீங்களா அப்போ அப்படி ஒரு புண்ணியமான கட்சியை அவர் கட்டமைச்சு கொண்டு போய்ட்டுருக்காரா நாங்கள் அதை உடச்சி நாங்கள் வரணும் நினைக்கிறோமா நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் நான் வந்து எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு எனக்கு ஒரு மனைவி இருக்காங்க பிள்ளைகள் இருக்காங்க நான் வந்து இப்படிப்பட்ட ஒரு தலைவரின் கீழே இருந்துக்கிட்டு இவ் இவர் என்னுடைய தலைவர் சீமான் என்னுடைய தலைவர் என்னால் நான் வந்து என்னுடைய மகன்கிட்ட காமிக்க முடியுமா இவர்தான் நம்ம தலைவர் இவரை நீ வந்து பின்பற்றி வாடா அப்படின்னு என் மகன்கிட்ட காமிக்க முடியுமா அப்படிப்பட்ட ஒழுங்கோடு அவர் இருக்கிறாரா இது எல்லாத்துக்கும் எனக்கு மட்டும் இல்லை இது இங்கே உள்ள எல்லாத்துக்கும் எங்களை நோக்கி வர எல்லாத்துக்குமே இது பொருந்தது வீட்டில் தலகாட்ட முடியலை இவரா உங்கள் தலைவர் இவர் கூட சுற்றிட்டு இருக்கியே நீ இப்படி இருப்பியோ அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அதனுடைய காரணம் தான் நாங்கள் எல்லாருமே வந்து புலம்பி தவிச்சு வேறு வழி இல்லாமல் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம் எங்களுக்கு தத்துவம் நாம் தமிழர் கட்சியின் தத்துவம் பிள்ளை இல்லைங்க கோட்பாடு என்ற பிரச்சனையும் இல்லைங்க ஏன்னா நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கும் நாங்கள் வந்து அதே கொள்கையோட அடிப்படலாமல் அப்படியே நாங்கள் வந்து அதை பின்பற்றி போகணுன்னு தான் நாங்கள் வந்து நினைக்கிறோம் ஆனால் அதை செயல்படுத்துகிற வ அதை அதை கொண்டு செலுத்துகிற அதை செயல்படுத்தி கொண்டு செயல்படுத்த நினச்சி வந்த செயல்பா செயல்படுத்துகிற தலைவர் மேலே தான் எங்களுக்கு பிரச்சனை அவருடைய தான் இவ்வளோ பெரிய பின்னடைவு எட்டு விழுக்காடு எட்டு விழுக்காடுன்றீங்க எட்டு விழுக்காடுங்கிறதே ரொம்ப நான் வந்து ரொம்ப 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 குறைவு அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம் ஒரு ப ஒரு குறைந்தபட்சம் பதினைஞ்சி இருபது விழுக்காடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்திருக்கணும் ஆனால் எட்டு விழுக்காடு இந்த எட்டு விழுக்காடை இவர் வந்து வருகிற தேர்தலில் வந்து மறுபடியும் தொடுவாராத மறுபடியும் தக்க வைப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் அவ்வளோ பெரிய சங்கடங்கள் உள்ளுக்குள்ள இருக்குது இன்றைக்கி வரைக்கும் கட்சிகளில் இருந்தாயுது இல்லாட்டி போ சமீபத்தில் நெல்லையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க உனக்காக போஸ்ட் அடித்தவன் உனக்காக வந்து காசு கை காசு செலவழிச்சவன் உடல் உழைப்பை போட்டவன் குடும்பத்தை விட்டுட்டு உங்க கூட நின்றவன் நீ எந்த ஊர் போறே சுற்றி வந்து பயணம் பண்ணுவேன் போன்ற ஒரு கேள்வி கேட்டால் நீ வந்து எல்லா பேருக்கு முன்னாடி வந்து ஒரு வார்த்தை பதில் சொல்கிறேன்னா குறைஞ்சி போவேன் இருந்தாயு இல்லைன்னா வெளியே போ அப்படின்னா என்ன மாதிரியானது ஒரு தெரிய அது இதனே இதென்னீங்க நீங்கள் வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி நடத்துறீங்க அதனுடைய பாஸா பாசானீங்க சேர்மனாக நீங்கள் உங்கள்கிட்ட வந்து மாதம் சம்பளம் வாங்குகிறோம் நாங்கள் எல்லாம் உங்கள் அப்பா விட்டு சொத்தா நாம தமித்த கட்சிங்கிறது ஒவ்வொருத்தனுங்க ஒவ்வொரு பொண்டாட்டி தாலி அடமானம் வச்சு கூட்டம் நடத்தியிருக்காங்க போராட்டம் நடத்திருக்காங்க ஏன் ஓட்டு ஏன் கட்சி ஏன் கட்சி எனக்காரனால் ஓட்டு விழுகுது அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய பங்கு இருக்கா இல்லையா அப்போ நீங்கள் உங்களுக்கு தேசிய கட்சியில் திராவிட கட்சியில் குறை சொல்வதற்கு என்ன தகுதி அறுகத இருக்குது குறைந்தபட்சமாக திருந்தவாதம் செய்யுங்க நீங்கள் நீங்கள் இனிமேல் அள்ளிக்கட்டை போகிறது கிடையாது நீங்கள் இனிமேல் வந்து அதிகாரத்துக்கு வரப்போ ஒன்றும் கிடையாது குறைந்தபட்சமாக சுயமாக உணர்ந்து நாம் செய்த தவறு என்று உணர்ந்து திருந்தவாதம் செய்யுங்க அது உங்களுடைய பிற்காலத்தில் உங்களுடைய அடுத்த சந்ததிகள் வந்து நல்லா வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கும் அதாங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் நாலு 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 நான் வெளியே வந்து இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு அதுக்கு முன்னாடி நாலு ஆண்டுகளாகவே இந்த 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 இதில் போர் உள்ளுக்குள்ளே போயிட்டே இருக்குங்க இந்த பனி போர் உள்ளே போயிட்டே இருக்குது நம்ம சொல்கிறத அவர் கேட்க மாட்டார் அவர் சொல்கிறது ஏதோ ஒன்று திடீர்னு ஒன்று சொல்லுவார் அதை கொஞ்சம் நல்லா லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் திரும்பி போயிட்டே இருப்பார் நம்ம பின்னாடி பொருள் குழம்பிகிட்டே இருக்கணும் இப்படியே ஒன்றும் இல்லைங்க நாங்கள் முதன்மையாக நாங்கள் இருக்கிறோம் நான் அண்ணன் தம்பி அண்ணன் இவங்கெல்லாம் பக்கத்துலேயே இருக்கோம் திடீர்னு பார்த்தா ஒரு நாள் பார்த்தா டிவியில் வந்து ஏதோ வந்துட்டு சொல்லிட்டு எல்லோரும் ஃபோன் பண்ணுறாங்க என்ன ஃபோன் பண்ணுறேன் என்னங்க அப்படின்னு கேட்டால் என்னங்க உங்களால் சசிகலா போய் சந்திச்சிட்டாரு அப்படின்னா நம்ம கேட்குறவங்களுக்கு என்ன படிச்சோம் எல்லா பத்திரிக்காயிலும் கேட்குறாங்க சசிகலா சந்திச்சது இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க என்ன நினைக்கிறது என்ன நினைக்கிறதே தெரில எதுக்காக போய் சந்தித்தாரு அப்போ குறைந்தபட்சமாக நீங்கள் செயல்படுத்துற விஷயத்த பக்கத்தில் உள்ள வரை வந்து கலந்து ஆலோசிக்கங்க கலந்த இன்ன காரணத்துக்காக சந்திக்கிறோம்னா சொல்லுங்கள் அது மாதிரி நாங்கள் பேசிக்கிறோம்ல அப்படின்னா அப்போ அப்போ சசிகலா சந்திக்க வச்சதுக்கு ஒரு பின்புலம் இருக்குது அதுவும் யாரோ ஒருத்தர் வந்து அவர் இயக்கியிருக்காரு அந்த இயக்கத்தில் போய் அவர் நடிச்சுட்டு வந்துட்டார் அவ்வளோதான் இப்படி தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது இதெல்லாம் வந்து சசிகலா சந்திச்சது எந்த காலம் ஐந்து வருடத்துக்கு முன்னால் ஐந்து வருடத்துக்கு முன்னாடி அப்போ அப்போ இருந்தே இந்த பனிப்பூர் போயிட்டு தான் இருக்குது பொறுக்க முடியாமல் வேறு வழி இல்லாமல் ஒரு கட்டத்தில் வந்து நாங்கள் வெளியே வரோம் அவ்வளோதான் இல்லை அவர் பெரிய பெயரளவில் அறிவிச்சிருக்காரு தமிழ் தேசியமும் இரு கண்களில் தமிழ் தேசியமும் ஒரு கண் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த வகையில் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிற ஒருத்தர் இவ்வளவு கோடி மக்களுடைய ஒரு அன்பை பெற்ற ஒரு ஒரு நடிகர் அந்த தமிழ் தேசியமும் ஒரு கண் அப்படின்னு சொல்கிறதுல எங்களுக்கு வந்து மகிழ்ச்சி அவ்வளோதான் அதே நேரத்துக்கு அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது இப்போ திராவிடம் அவர் வாக்குக்காக திராவிடமும் என்னுடைய ஒரு கண் அப்படின்ற மாதிரி சொல்கிறத தான் நாங்கள் பார்க்குறோம் அவருடைய செயல்பாடுகள் இனி வரும் காலங்களில் அவருடைய போராட்டங்கள் தமிழ் மக்களுக்கான உண்மையிலே தமிழ் தேசியத்திற்கான அவருடைய பங்களிப்பு என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் அதை நம்ம பேச முடியும் சேரதுக்கு அவர் எந்த எந்த எண்ணாகி பார்த்து நீங்கள் கேந்தீங்க இப்படி ஜனநாயக பண்பு இருந்ததுங்க ஆரம்பத்தில் சீமான் கட்சியில் வந்து சேரலைங்க முதல்ல அது முதல்ல தெரிஞ்சிக்கோங்க சீமான் கட்சியில் நாங்கள் சேரலை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சீமான் நாம் கட்சியை உருவாக்குனால் அதில் சீமான் ஒருத்தர் அவ்வளோதான் சீமான் வந்து எனக்கு ஆரம்பத்துலேருந்து நண்பர் அண்ணன் அவ்வளோதான் இருபத்தி ரெண்டுலேருந்து நண்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நண்பர் அண்ணன் அந்த உறவு தான் ஈழத்தில் இவ்வளோ பெரிய இனப்படுகளை நடந்துருச்சு நாம் இருந்த தமிழின தலைவர் என்ற கலைஞர் வந்து கைவிட்டுட்டார் மிகப்பெரிய அதிகாரத்தில் இருந்த அம்மா ஒரு எதிர்க்கச் சேர்ந்த இருந்த ஜெயலலிதா அம்மா வந்து கைவிட்டாங்க அப்போ நாம் வந்து த ஒரு பரிதவித்த நிலையில் நாமளே சேர்ந்திய ஒரு அரசியல் கட்சி ஆகக்கூடாது அப்படின்ட்டு ஆரம்பிச்சாதனை ஒழிய அவருடைய இவர் ஒருத்தர் தான் தலைவர் இவரை விட்டு ஆளு இல்லைன்னா சொல்லலை அன்றைக்கு அன்றைக்கு வந்து நல்ல ஒரு க தன்னுடைய நல்ல ஒரு கவர்ச்சிகரமான பேச்சாளர் மக்களை இருக்கக்கூடிய இடத்துல அவர் தான் இருந்தார் அன்னைக்கு நீங்கள் முதன்மையாக இருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பின் போனோம் அப்போல்லாம் வந்து ஒரு சென்னாய்பன்போட்டி இருந்துச்சு எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நம்ம முடிவு எடுப்போம் முடிவெடுத்து பண்ணுவோம் வளர வளர தான் அவருடைய போக்குமாறு அவர் வளர வளர தன்னுடைய அந்த தலைமையை தக்க வச்சுக்க நினைக்கிறாரு யாரோ ஒருத்தர் வந்து தன்னை தாண்டி வளராங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தட்டி விடணும்னு நினைக்கிறாரு இது நினைக்கும் போது இந்த இல்லை அப்போ இலை மலர்ந்தால் ஈழ மலரும் சொன்னது வந்து கட்சிக்கு முன்னாடி கட்சியே ஆரம்பிக்கல அப்போ அது வந்து பாண்டிச்சேரியில் நடந்த கூட்டத்தில் பேசினது அப்போ வந்து இயக்குநர் சங்கம் சார்பாக அவர் போன கூடத்தில் பேசினது பிரச்சாரத்தில் இல்லை அது அதெல்லாம் அவருடைய அவருடைய அதெல்லாம் கேலதா அது அது அந்த அந்த ரைமிங்காக சொல்லணுங்கிறதுக்காக சொன்னது அதன் பிறகு அதெல்லாம் நம்ம வந்து அவர் பேசி பேசிட்டு வந்த பிறகு திரும்ப அறைக்குள்ளே வந்து இதெல்லாம் தேவையில்லாதுண்ணே நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை அவசியமற்றது பல விஷயங்கள் நான் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ராஜீவ் காந்தி நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொன்னார்ல அப்படின்னு ஒரு அப்படின்லாம் சொன்னார் இல்லையா இதெல்லாம் வந்து நாங்களே கண்டிச்சிருக்கோம் இது வந்து நம்ம ஒரு அரசியல் செய்கிறோம் ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு மக்கள் திரை அரசியல் செய்கிறோம் இதில் இந்த மாதிரியான வந்து பேச்சுக்கள் நமக்கு வந்து தேவையில்லாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கண்டிச்சிருக்கோம் சிலதெல்லாம் தவிர்த்துருக்காரு அதெல்லாம் ஒரு காலகட்டம் வரைக்கும் வந்து சில பேச்சுகள் வந்து கேட்டார் அதுக்கப்புறம் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார் அப்படிலாம் நம்பலங்க யார் சொன்னது உங்கள்ட சொன்னாங்களா அப்படிலாம் நம்பல இன்றைக்கு வந்து எங்களுக்கு எங்கள்கிட்ட பேசுகிறாங்கல்ல மிகச்சிறந்த முன்னெடுப்பு சரியா முன்னெடுத்து கொண்டு போங்க உங்கள் உங்களுக்கு உங்கள்கிட்ட உங்களுக்கு வெளிப்படையான ஆதரவு நாங்கள் கொடுக்கலங்கிறதுக்காக உங்களை ஆதரிக்கலாம்னு நினைக்காதீங்க எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு மாவீரகம் உங்களை வழி நடத்துவாங்க நீங்கள் சிறப்பாக செய்யுங்க ஒரு மாற்று தமிழ்தேசி சக்திங்கிறது தேவை அவருடைய நிலை அவருடைய செயல்பாடுகளில் பல தவறுகள் இருக்குது அதை பொறுத்து தான் போக்குறோம் எங்களுக்கு வேறு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால நாங்கள் ஆதரிக்கிற நிலையில் அவர் இருக்கிறோம் ஆனால் நீங்கள் முன்னெடுக்கிறது சரியான இது தான் நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் இருக்கலாம் வெளிநாட்டு பெருத்த ஏமாற்றம் இருக்கு வெளிநாட்டு தமிழர்கள் வந்து அதாவது குறிப்பாக வந்து ஈழத்தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்துருக்கிறாங்க இல்லையா அவங்க நாம் தமிழர் கட்சியை பெரிய நம்பிக்கையோடு பார்த்துக்கிந்தாங்க அந்த நம்பிக்கையில் மிகப்பெரிய ஓட்டை ஓட்டை விழுந்துருச்சு ஒரு அவநம்பிக்கை இடத்துக்கு வந்துட்டாங்க அவர் பயங்கரமாக நம்பினாங்க சீமான் பயங்கரமாக நம்பினாங்க இன்றைக்கு அதில் வந்து மிகப்பெரிய அவநம்பிக்கை அவங்களுக்கு வந்துடுச்சு ரொம்ப மன ஒரு குழப்பத்தில் அப்படியே ரொம்ப வெதும் போய் தான் அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க எனக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு மக்கள் அப்படி தான் இருக்காங்க சில பேர் ஒன்று ரெண்டு பேர் வந்து இவருடைய உண்மையான விஷயங்கள் தெரியாதவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் வந்து வெளி வெளிப்படையாக ஆதரிப்பாங்க பல பேர் வந்து அமைதியாகிட்டாங்க எங்ககிட்ட மா எங்ககிட்ட தொடர்புல இருக்காங்க நிறைய பேர் திரு அதை என்ன திரள் திரள்நிதினால் அந்த வார்த்தையிலே உங்களுக்கு இருக்கில்ல திரள் நிதி எல்லாரும் அது வருது அவர் வெளியிலேருந்து பொதுப்படையாக ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறாங்க இணையதளங்கள் மூலமாக அந்த வங்கி கணக்கு வருது அது மூலமாக கூட்டங்கள் நடத்துகிறாங்க அதனால் அது முறையாக வந்து கணக்கு கொடுக்கப்படுறதில்ல அதுதான் சிக்கல் கட்சி கட்சியில் பொதுவான கணக்கு கொடுக்கணும் இல்லையா ஒரு ஜனநாயக அமைப்பில் என்ன இருக்கணும் இவ்வளோ பணம் வந்துச்சு இவ்வளோ செலவு பண்ணோம் இவ்வளோ மிச்சம் இருக்கு இந்த உதவி செய்கிறோம் இவ்வளோ போஸ்ட் அடிக்கிறோம் இவ்வளவு போராட்டத்துக்கு செலவடிக்கிறோம்ங்கிற கணக்கு வழக்கு கொடுக்கணும் இல்லையா ஆரம்பத்தில் நாங்களாம் இருக்கும்போது ஒரு ஒரு ரெண்டு வருடம் கணக்குகள் வந்து வெளியிட்டோம் அதன் பிறகு அதை வெளியிடுகிற போது அதில் சிக்கல் வந்துடுச்சின்னு சொல்லிட்டு அதை நிப்பாட்டாங்க இப்போ அது எப்போ எவ்வளோ பணம் வருது எவ்வளோ செலவழிக்கிறாங்க மற்றவங்களுக்கு எப்படி இதை கையாளுறாங்கிறது இப்போ யாருக்குமே தெரியாது கட்சி பொருளாளர் பேரளவில் ஒரு பொருளாளர் எப்போவுமே இருப்பார் எப்போவுமே பேரளவில் இருப்பார் அவர் பொருளாளர் வேலையை பார்க்க மாட்டார் இந்த கட்சியில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பே இருக்கும் பொறுப்புக்கான வேலையை யாருமே செய்ய மாட்டாங்க இப்போ நாம் தமிழர் கட்சியில் பொதுச்சேலர் ஒருத்தர் இருக்கார் செய்ய விட செய்ய விட மாட்டேன் பொதுச்சேலும் இல்லை இல்லை அது செய்ய செய்ய விட மாட்டாங்கல்ல செய்யாத தான் போடுவாங்க இந்த கட்சியில் பொதுச்செயலன் ஒருத்தர் இருக்கார் ஒரு மருத்துவர் அவர் இங்கிலாந்து குடியுரிமை பெற்றவர் இங்கிலாந்து குடிமை குடியுரிமை பெற்றவருக்கு இங்கே தமிழ்நாட்டில் உள்ள கட்சியோட பொதுச்செயலில் எப்படி இருக்க முடியும் ஆனால் அறிவிச்சிருக்காங்க அவரே அவர் ஒரு மருத்துவர் அவர் நல்லவர் நல்ல மருத்துவர் நல்ல குணம் படைத்தவர் அதெல்லாம் பிரச்சனை இல்லை ஆனால் அவர் பொதுச்செயலன் கூப்பிட்டு பேச பொதுச்செல்லாம் என்னென்னு கேளுக்கப்பட்டே அவருக்கு தெரியாது ஏன்னா அவர் வந்து ஒரு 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 டம்மியாக ஒரு ஆள் இருக்கணும் நம்ம எது சொன்னாலும் வந்து கேட்டுக்கணும் நமக்கு எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்ற மறார ஆட்கள்லாம் போடுவார் இதுதான் அதான் இருக்கு ஆளுமை மிக்கவர்கள் திறமையானவர்கள் மிக திறமையானவர்கள்லாம் இருக்கிறாங்க அதெல்லாம் வந்து அடையாளப்படுத்துகிறதே கிடையாது கொண்டு வரதே கிடையாது முக்கிய பொறுப்புகள்லாம் நியமிக்கிறதே கிடையாது